அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Ponvel Pandian. இந்த பதிவில் நம்ம பார்க்க போறது சுனாமி. சரியா? சுனாமி என்றால் உங்களுக்கு ஞாபகம் வர வேண்டிய மாதம் டிசம்பர். ஓகேவா? டிசம்பர் இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி நான்கு அன்று இந்தோனேஷியாவின் சுமத்ரா தீவில் கடலுக்கு அடியில் ஏற்பட்ட பூகம்பத்தின் காரணமாக தான் சுனாமி உருவானது. சுனாமி என்பது ஒரு ஜப்பானிய மொழி சொல்லாகும். சரியா? தென்னை மரம் பனை மரம் உயரத்திற்கு மிகப்பெரிய அலைகள் ஏற்பட்டதுன்னா ஜப்பான் மக்களால் அது சுனாமி என்று அழைக்கப்பட்டது. அதுதான் உலகமெங்கும் எல்லா மக்களாலும் தற்போது சுனாமிங்கிற பேர்ல அழைச்சிட்டு இருக்கோம். சரிங்களா? இந்த சுனாமி ஓகேவா ஏற்பட்ட பிறகு இந்தியாவில் குடிமக்களுக்கு உதவுவதற்காகவே தேசிய பேரிடர் மீட்பு படை உருவாக்கப்பட்டது ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு. அதற்கான என்டிஆர்எஃப் அப்படிங்கிற சட்டம் உருவாக்கப்பட்ட வருஷம் ரெண்டாயிரத்தி ஐந்து. சரியா? ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டுல ஹைதராபாத்தில் இந்தியாவில் சுனாமி முன்னெச்சரிக்கை மையமானது திறக்கப்பட்டு செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அது ஒரு முக்கியமான செய்தி. அதே மாதிரி இந்த சுனாமியின் காரணமாக ரெண்டாயிரத்தி நான்கு சுனாமியின் காரணமாக அதிகளவு உயிரிழப்பை ஏற்பட்ட நாடு எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்தோனேஷியா, அதுக்கடுத்து ஸ்ரீலங்கா, அடுத்து நம்ம மூன்றாவது நம்முடைய இந்தியா என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த சுனாமி டிசம்பர் மாதத்துல வருது. அதுக்கு முந்தையமான நவம்பர் ஐந்தாம் தேதியில சுனாமி விழிப்புணர்வு தினம் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. சுனாமி வர்றது வர்ற மாதிரி சான்ஸ் இருக்குன்னா அதுக்கு முன்னாடி நம்ம வந்துட்டு முன்னாடியே எப்படிலாம் நம்ம தயாரா இருக்கணும், அதற்காக தான் நவம்பர் ஐந்தாம் தேதியானது சுனாமி அவேர்னஸ் டே அப்படிங்கிற மாதிரி கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இன்றைய பதிவிற்கான கேள்வி, சுனாமி மிகப்பெரிய அந்த சுனாமி எப்போது ஏற்பட்டது? இந்தியாவில் சுனாமி முன்னெச்சரிக்கை விழிப்புணர்வு மையம் எங்கு அமைக்கப்பட்டுள்ளது? எந்த ஆண்டு அது திறக்கப்பட்டது? இதற்கான பதில்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.